Hi everybody, Coolie படத்தின் செகண்ட் சிங்கிள் அப்டேட் வெளியானதால் பரபரப்பு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சன் பிக்சர் ஆல்ரெடி அதிரடியா அறிவிச்சிட்டாங்க. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல ப்ரொமோஷன்ல ஈடுபட்டாச்சு. இப்போ அதிரடியா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. நீங்களே போய் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்டு வைப். இன்னைக்கு எல்லாரும் ஆளுக்கு ஒரு துண்டை பிடிச்சிக்கின்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம தான் சொன்னோம், இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போகுது அப்படின்னு. இன்னைக்கு மிரட்டிட்டு இருக்காரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் செகண்ட் சிங்கிள் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அந்த ஒரு பேச்சு இப்ப வெளியாக இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இன்னும் ஒரு வாரத்துல செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது, அதோடைய அப்டேட் வரப்போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ தலைவரின் சொந்தங்கள் ஒரே சந்தோஷத்துல ஆழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மாபெரும் எதிர்பார்ப்புல உருவாகிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆல்ரெடி மரண மாஸ் டான்ஸ்லாம் அதில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சாண்டி மாஸ்டர் அவரும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகிறது. இன்னும் ஒரு வாரம் தான் நண்பர்களே. ஏன்னா நாட்கள் கிடையாது. பாத்தீங்கன்னா இன்னும் இடையில ஒரு மாசம் தான். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஜூலை ஆயிடுச்சு, ஆகஸ்ட் ஆகஸ்ட் அது கூட பத்தாம் தேதி இல்லைங்களா? இந்த பாடல்கள்லாம் அவங்க வெளியிட்டு ஆகணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்டாங்க, அதுக்கப்புறம் செகண்ட் சிங்கிள் இருக்கு, அதுக்கப்புறம் அரங்கம் அதிரட்டுமே அந்த இருக்கு, அதுக்கப்புறம் கூலி அந்த ஒரு பாடல், அது மொத்தம் வந்து நான்கு பாடல் இருக்கு. அப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா இப்போ தலைவரின் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் டீசர் இருக்கு, ட்ரெய்லர் இருக்கு, ஆடியோ லான்ச் இருக்கு. ஆடியோ லான்ச் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஆகஸ்ட் ஒன்னு இல்ல ரெண்டு வாக்குல இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு ஒரு நியூஸ் ஆச்சு. என்ன அப்படின்னாக்கா, இல்ல இல்ல ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தி ஆறுல நம்ம அனிருத் அவர்கள் ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு அங்க சென்னையில, உங்களுக்கு தெரியும் உக்கும் டூர் அப்படின்னு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா அப்போ இருபத்தி ஆறு கேன்சல், அப்போ இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு உடனே அவர் அந்த டூர் முடிச்சுட்டு டயர்ட்ல திருப்பி அவர் ஃபங்க்ஷன் வைப்பார் பார்த்தா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
அப்படி
ஏன்னா அவர் தான் அந்த ப்ரோக்ராமுக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஆமா, ஏன்னா மியூசிக் டைரக்டர் தான் ஆடியோ லான்ச்சுக்கு ஹீரோ இல்லைங்களா? அப்போ அவர் நிறைய ப்ரோக்ராம் பண்ணணும், நிறைய ஒர்க் இருக்கு. எப்படி அதையும் பார்த்துட்டு எதையும் பார்த்துட்டு, எனக்கு என்னமோ ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டு அந்த வாக்குல தான் கண்டிப்பா ஆடியோ லான்ச் இருக்கும். ஏன்னா இதுதான் முன்னாடி நான் சொன்னது, இடையில தான் இந்த தகவல் வந்துச்சு. எது எப்படியோ எல்லாம் ஒரு ரூமர் தான். சன் பிக்சர் அதிரடியா அறிவிக்கிற வரைக்கும் எல்லாமே ரூமர் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா தலைவருடைய செகண்ட் சிங்கிளை கொண்டாட ரெடி ஆகிடுவோம்.
அதுக்கப்புறம் பூஜா ஹெக்டே கூட தலைவர் குத்தாட்டம் போட்டிருக்காராம். அந்த பாடல்கள் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் அது மட்டும் வெளியாயிடுச்சுன்னா இன்னும் ஹைப்பை எகிற விட்டுரும், அது மட்டும் நிச்சயம். தலைவர் எப்படியெல்லாம் ஸ்டெப் போட்டு பூஜா ஹெக்டே கூட ஆடி இருக்காரு அப்படின்னு நினைச்சாலே இப்பவே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கு. வெயிட் பண்ணீங்க, கண்டிப்பா வேற லெவலா இருக்கும். இதை பத்தி அவங்க யாருமே எதுவுமே ரிவ்யூ பண்ணல, கண்டிப்பா எல்லாமே சஸ்பென்ஸாவே இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய செகண்ட் சிங்கிளுக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? தலைவரும் பூஜா ஹெக்டேவும் எப்படி ஆட்டம் போட்டிருப்பாங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.